கடைசியில் அது வந்து இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா allah வந்து ஆதம் நபி கிட்ட இதையும் சொல்றான். என்ன சொல்றான்? இது இது வந்து ஏழாவது அத்தியாயத்தில் பதினொன்னுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இந்த டீட்டெயில் வருது. இருபதாவது அத்தியாயத்தில் நூத்தி பதினஞ்சு டு நூத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கூடுதல் தகவல் வருது. ஆதம் நபியை பத்தியும் இப்லீஸை பத்தியும் ஏழு இடத்துல குரான்ல வரும். ஆனா ஏழு இடத்துலையும் ஒரே டீட்டெயில் இருக்காது. திரும்ப ஒரே விஷயம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம், ஆனா ஒரு விஷயம் வராது, கூடுதலா அங்க வேற ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அப்ப இந்த இடத்துல allah என்ன சொல்றான்னா, ஆதத்திற்கு ஆதம் நபிகிட்ட allah சொல்றான், ஆதமே இவன் உமக்கும் உம்முடைய மனைவிக்கும் பகைவன் ஆவான். இதையும் சேர்த்து தான் allah சொல்றான். இப்லீஸ் வந்து இருக்கான், இவன் உன்ன மாதிரி ஆளுன்னு நினைச்சிடாத, உனக்கும் உன் மனைவிக்கும் இவன் பகைவன். பின்னாடி பேக்ரவுண்ட்ல எனக்கும் அவனுக்கும் ஒரு கன்வர்சேஷன்லாம் நடந்திருக்கு, என்ன அது உனக்கு தெரியாது, இவன் வந்து உனக்கு வே வேண்டப்படாதவன். அங்க என்ன சொல்றான் அவன் இப்லீஸ், நான் உனக்கு நலம் நாடுவான். allah என்ன சொன்னான் ஆதம் நபிட்ட? பகைவன்னு சொல்லிட்டான். ஆனா ஆதம் நபி என்ன நம்பினாரு? நலம் நாடுபவனாக நம்பினார். அப்ப இந்த இடத்துல எவ்வளவு தூரம் நம்ம இப்லீஸை வந்து எவ்வளவு லைட்டா எடுக்கிறோம், அவன் எவ்வளவு பவர்ஃபுல்னு பாருங்க. யாருமே வழி கெடுக்க வழி கெடுக்கிற இந்த ஜமாத்துல போய் வழி கெடுத்தவில்லை, அந்த ஜமாத்தில் போய் வழி கெடுக்க, ஒரே ஒரு அட்வைஸ் allah, அதுவும் அல்லாட்ட இருந்து டைரக்ட் அட்வைஸ். என்ன ஒன்றும் பெருசா இது கிடையாது, ஹலால் ஹராமும் பெருசா கிடையாது, அந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாது, அவ்வளவுதான். கன்ஃபியூஷன் ஒன்றும் கிடையாது. இவன் நண்பனா எதிரின்ட்டு நண்ப எதிரின்னு தெளிவாகவும் சொல்லியாச்சு. இவ்வளோ ஈஸி எக்ஸாமு நம்ம என்ன நினைக்கிறோம், ஃபெயில் ஆகிறோம். அப்போனால இப்லீஸை ரொம்ப லைட்டாக எடுக்கிறோம். இதோ மனசுல ஊசலாட்டங்களை மட்டும் போட்டுட்டு அவன் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கான். வேர்ல்டு பாலிடிக்ஸாக அவன் தான் தீர்மானிச்சுட்டு இருக்கிறான். இப்லீஸை வந்து வேற என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நம்ம நரகத்துக்கு போகணுங்கிறதுல அவன் குறியா இருக்கிறான். அப்போ அவன் சொல்றான், ஆதமே இவன், allah சொல்றான், ஆதமே இவன் உமக்கும் உம்முடைய மனைவிக்கும் பகைவனாவான், இவன் உங்கள் இருவரையும் சுவனத்திலிருந்து வெளியேற்றி விடக்கூடாது, மேலும் நீங்கள் துன்பத்தில் விழுந்து விடவும் கூடாது அப்படின்னு allah சொல்றான். பசி தெரியாமலும் நிர்வாணமாகாமலும் இருக்க இங்கு உமக்கு வசதிகள் இருக்கின்றன, மேலும் இங்கே தாகமும் வெப்பமும் உன்னை வாட்டாது. ஆயினும் ஷைத்தான் அவரை குழப்பினான். ஆதமே உமக்கு நிலையான வாழ்வையும் அழியாத அதிகாரத்தையும் தரக்கூடிய ஒரு மரத்தை காண்பிக்கவா. ஒரு மரம் இருக்கு, அது என்ன தரும்? நிலையான வாழ்வு, சாவில்லாத வாழ்க்கை. ரெண்டாவது ஆட்சி, பவர். நீ வந்து நாலு பேரை வந்து டாமினேட் பண்ணலாம். இப்போ allah இப்படி கூப்பிட்றான், மலக்குகள் இப்படி வர்றாங்க, அப்படியே டக்குன்னு போகிறாங்க. இது பர்மனெண்ட்டாக நீ உன் பேச்சுக்கு ஆர்டர் பண்ணால் எப்படி இருக்கும்? நீ சொல்கிறது தான் இந்த ஏரியாவில் நடக்கணும், நீ வச்சதான் சட்டானா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதுதான் அந்த மரம், அது சாப்பிட்டீங்கன்னா நீ இப்படி ஆயிடுவ அப்படிங்கிறான். இறுதியில் அவ்விருவரும் அம்மரத்தின் பழத்தை புசித்து விட்டார்கள். உடனே அவ்விருவரின் மர்மஸ்தலங்கள் பரஸ்பரம் வெளிப்பட்டன. இருவரும் சொர்ணத்தின் இலைகளால் தங்களை மறைத்துக் கொண்டனர். இதன் பிறகு அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்தான். அதுக்கப்புறமா allah என்ன பண்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மன்னிக்கிறான். மேலும் அவருடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நேர்வழி அருளினான். நீங்கள் இருவரும் இங்கிருந்து வெளியேறிவிடுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்களா, சைத்தானும் மனிதனும் பகைவர்கள். இனி என்னிடமிருந்து ஏதேனும் வழிகாட்டல் உங்களுக்கு கிடைத்தால், அது தொழுகை சம்பந்தப்பட்டதோ நோன்பு சம்பந்தப்பட்டதோ இருந்தால் எடுத்துக்கொள்ளவும், மற்றதாக இருந்தால் தூக்கி போட்டு விடவும் அப்படின்னு allah தெளிவா அப்பவே சொல்லிட்டான். உங்களை படைச்சது எதற்கு? வணங்குவதற்கு. அங்க போய் வணக்க வழிபாடுகள் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, மீதி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து இவர் சொல்லுவாரு, யாரு? உங்க நண்பர் அந்த மரத்தை சம்ஜார்ல ஆட்சி, நிலையான ஆட்சி எப்படி பண்றது, நிரந்தரமா உலகத்துல எப்படி வாழ்றது, இதெல்லாம் வந்து அவர் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பார். அதனால வந்து என்ன பண்ணணும், ஏழு தலைமுறை சொத்து சேர்த்தணும், என்னது, அப்புறம் நம்முடைய அந்த அதிகாரத்தை வந்து நம்ம இது பண்ணணும். இனி என்னிடம் இருந்து ஏதேனும் வழிகாட்டலை உங்களுக்கு கிடைத்தால் யார் என் வழிகாட்டலை பின்பற்றினாரோ அவர் வழி தவற மாட்டார். என் வழிகாட்டுதலை ஃபாலோ பண்றவங்க வழி தவற மாட்டாங்க, துர்பாக்கிய நிலைக்கு ஆளாகவும் மாட்டார்கள்ங்கிறான். அப்ப இது வந்து ஒரு ஹிஸ்டரி, இது நடந்த விஷயம். அப்போ உலகத்துக்கு இப்போ லேண்ட் பண்ணியாச்சு. இப்போ உலகத்துல என்ன இருக்கு? அப்போ உலகத்துல இருக்கிற பொருட்கள்ல எதெல்லாம் ஹலாலு, எதெல்லாம் ஹராம், ஏகப்பட்ட பொருள் இப்போ லிஸ்ட். அங்க இருந்தது ஒரு மரம், இங்க மரம் ஏகப்பட்ட தென்னை மரம், வந்து பனை மரம், பனை மரத்துல சிலது ஹராமு, என்ன அதுல வர்ற கல் ஹராமு, அதுல வர்ற நொங்கு ஹலாலு, என்ன அப்புறம் இலையை தான், இதுவும் மூலிகையும் இலை தான், பீடியும் இலை தான், எல்லாமே இலை தான், கஞ்சாவும் இலை தான், என்ன அதில் சில பச்சையில் ஹலாலு, சில பச்சையில் மருந்து, சில பச்சையில் விஷம். இப்போ பார்த்தா நான் இது இருக்கு, பிராணிகள் இவ்வளோ இருக்குது, அது எப்படி ஏகப்பட்ட இப்போ சேலஞ்ச் ஆட் ஆயிடுச்சு. அப்போ allah என்ன சொல்கிறான், இந்த பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிட்றது தான், இது வந்து உங்களுக்காக தான் allah சொல்கிறான். மேலும் தௌராத்தையும் இஞ்சிலையும் மற்றும் தம் இறைவனிடமிருந்து தமக்கு இறக்கி அருளப்பட்ட இதர வேதங்களையும் அல்லாஹ்வுடைய ஆர்டர்ஸ் அவர்கள் முழுமையாக நிலைநாட்டியிருந்தால், அதில் ஒரு பகுதி இல்லை, முழுமையாக நிலைநாட்டி இருந்தால் அவர்களுக்காக ஆகாரம் மேலிலிருந்தும் பொழிந்திருக்கும், கீழிலிருந்தும் பொங்கியிருக்கும். ஆயினும் அவர்களில் சிலர் நேர்மையாளர்களாக இருக்கிறார்கள், எனினும் அவர்களில் பெரும்பாலோர் தீய செயல்கள் புரிபவர்களாக இருக்கிறார். இந்த உலகத்துல போய் நீங்க சாப்பிடாம இருங்க, நீங்க பசிச்சிருங்க, நீங்க வந்து துறவரம் மேற்கொள்ளுங்க, நீங்க வந்து ஒரே முக்தி நிலைக்கு போயிருங்க, போய் ஒத்த காலில் காட்டுக்குள்ள போய் நின்றுட்டு தலைகீழா நின்று தவம் பண்ணுங்க, எந்த என்ஜாய்மெண்ட்டும் நீங்க அனுபவிக்காதீங்கன்னா எல்லாம் சொல்லலை. எல்லாமே உனக்கு தாண்டா வச்சிருக்கிறேன், எல்லாம் சாப்பிடு, இப்போ ஃப்ரூட்ஸை சாப்பிடு, சுத்தி பாரு, ஊரை பாரு, என்ன வேணாலும் பண்ணு, என்னுடைய ஆர்டர்ஸை மதிச்சு நடந்துக்கும், என் என் உத்தரவுகளை மதிச்சு நடந்துக்கும், என்னுடைய வேதங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்க போதும். இப்படி நீ பண்ணேனா நான் உனக்கு வானத்திலிருந்து கொட்டுவேன், அருள் கொட்டுவேன், பூமியிலிருந்து உனக்கு பிச்சுக்கிட்டு வரப்பேன், நீ விளைச்சலா உனக்கு என்ன வேணும் என்ன வேணும். இப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ இதுதான் நமக்கு தேவையான பாயிண்ட். இப்போ தஜ்ஜாலோட எங்க ரிலேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, allah இதை வெறும் வாக்குறுதியாக இதை சொல்லலை, இது வந்து இப்படி ஒரு காலகட்டமும் நடந்தது வரலாற்றுல. இப்போ அல்லாஹ்வுடைய அந்த ரூஹு நமக்குள்ள புகுந்தது இல்லையா, இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு, முஸ்லீமுக்கும் இருக்கு, muslim அல்லாதவருக்கும் இருக்கு. அப்போ இந்த ரூஹுடைய பல வேலைகள்ல ஒரு வேலை என்னன்னா கிரியேட்டிவிட்டி, படைப்பது. இது வந்து allah வந்து நமக்கு கொடுத்தது. நம்மளால மட்டும்தான் புதுசா ஒரு பொருளை உருவாக்க முடியும். ஒரு இன்னோவேஷன் இருக்கு இல்லையா, கிரியேட்டிவான திங்கிங்கு, ஒரு டிசைன் பண்றது, ஒரு பில்டிங் கட்டுறது, இது மாதிரியான அந்த வேலைகள்லாம் வந்து இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வேலைகள். அது மாதிரி நமக்கும் சிறிதளவு செய்வதற்கு allah என்ன பண்ணிட்டான், அப்ப நமக்கு அந்த ரூஹு வழியாக allah நமக்கு வந்து இது கொடுத்துருக்கான். அப்போ மனுஷன் கண்டுபிடிக்கிற விஷயமும் உண்மையிலே என்னது, allah கண்டுபிடிக்கிற விஷயம் தான். இப்போ குரான்ல பதினாறாம் அத்தியாயத்துல இது எல்லாருமே சொல்லுவாங்க, இது கார் பஸ்ஸை குறிக்கும்ட்டு. மேலும் குதிரைகள், கோவேறு கழுதைகள் மற்றும் கழுதைகள் ஆகியவற்றை அவன் படைத்தான். அவற்றின் மீது நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். மேலும் அவை உங்கள் வாழ்க்கையின் அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அது ஹராமா எல்லாம் ஆக்கல, என்ஜாய் பண்ணுங்க, அதை உங்க அலங்காரமாக நீங்கள் ஆக்கிங்க. உங்கள் வீட்டில் நாலு அரபிய குதிரை வாங்கி கட்டுங்க, நாலு பேர் வரவங்க பார்க்கட்டும், என்னடா அது அரபிய குதிரை allah கொடுத்தான், allah ஞாபகத்துக்கு கொடுத்தான், நல்லா இருக்கேன், அந்த நூறு ஆடு வச்சிருக்கேன் allah கொடுத்தான், இப்படி வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்கள் அறிந்தே இராத பலவற்றை அவன் படைக்க இருக்கிறான். இதை எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது காரு, பஸ், ஃப்ளைட்டு இதை குறிக்கும். சில வாகனங்கள் allah சொல்லிட்டான், இன்னும் வர ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய வாகனங்களை படைக்க போகிறாங்க. பெட்ரோல் யார் படைச்சா? allah தான் படைச்சான். எதுக்கு படைச்சான்? கார்ல ஊத்துறதுக்கு தான் படைச்சான். அப்ப பெட்ரோல் வாயில ஊத்திட்டு குடிச்சிட்டு சாவறதுக்கு கொளுத்திக்கிறதுக்காக படைச்சான். அதுக்காக allah படைக்கல, கார்ல ஓட்டுறதுக்கு தான் படைச்சான். அப்ப கார் வாங்கினா ஹராமா, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டானா? சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஆன்மீக நண்பர்கள், உலகப்பற்று இல்லாமல் இருக்கணும், ரசூல்லா வந்து ஒரு வழிபோக்கனை போற இல்லை சொன்னாங்க, நீ என்ன கார்லாம் வச்சிருக்க? அவ எல்லாரும் வழிபோக்கன் மாதிரி இருந்தா அப்புறம் யார் தான் செல்வந்தரா இருக்கிறது? அப்புறம் அதெல்லாம் allah கிடையாது. கொடுத்தா வச்சுக்கணும், அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும், அதற்கான ஹக்கு நிறைவேற்றணும். இல்லைன்னா ஒப்பாரி வைக்கக்கூடாது, எவனையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது. இதுதான் மேட்டர். அப்போ allah என்ன சொல்றான், இது சொல்றான். அப்போ allah இங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறான்ல, குர்ஆன் என் வேதத்தின்படி நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு வானத்திலிருந்து பொக்கிஷம், பூமியிலிருந்து பொக்கிஷம்ட்டு. இது வந்து சும்மா ரீல் கிடையாது. allah வந்து இப்படி ஒரு காலகட்டம் மனித வரலாற்றுல இருந்தது. allah சொல்றான், அது யாருன்னா தாவூத் நபியுடைய காலகட்டம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த காலகட்டம் நூறு வருஷம். அது கிட்டத்தட்ட அந்த நம்முடைய கோல்டன் பீரியட் எப்படி முப்பது வருஷம், ரசூல்லாவுக்கு அப்புறம் முப்பது வருஷம் அவங்களுக்கு. அப்போ ரசூலோட அந்த பத்து வருஷம் எடுத்தீங்கன்னா கூட நாற்பது வருஷம் போடலாம். அது பத்து வருஷம் கோல்டன் பீரியடாக இருக்கல, ரசூலாவுடைய வஃபாத்துக்கு அப்புறம் தான் கோல்டன் பீரியடாக மாறிச்சு. முப்பது வருஷம் அவங்களுக்கு நூறு வருஷம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து எடுத்தீங்கன்னா தாவூத் ஈசா சுலைமான் நபி வரைக்கும் நூறு வருஷம். அதைத்தான் அவங்க இன்னி வரைக்குமே கோல்டன் பீரியடாக பார்க்குறாங்க. அதைத்தான் அவங்க வந்து Israel ஐ கையில் எடுத்தோம்னா நமக்கு மறுபடியும் அது கிடைச்சிரும்னு அவங்க நம்புறாங்க. இன்னைக்கு இவ்வளோ தூரம் அமெரிக்கா வந்து Israel உக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா அது மீ மீனிங் என்ன? யாராவது விளக்கம் வந்து ஒரு ஒரு லாஜிக்கலாக யாராவது சொல்ல முடியுமா? அமெரிக்காவுக்கு எது லாபம்? இஸ்லாமிய நாடுகளோட கூட்டு வைக்கிறது லாபமா, Israel ஓட கூட்டு வைக்கிறது லாபமா? இங்கே ஐம்பது நாடுகள், பெட்ரோல் இவ்வளோ வளம் இருக்குது. இவன் வருஷம் வருஷம் கை நீட்டி காசு வாங்குறான். மூணு ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள், பில்லியன் இல்லை ட்ரில்லியன். நம்ம இந்தியா வந்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமிக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே இன்னும் அச்சீவ் பண்ணல. ஆனால் இங்கே நீங்கள் கணக்கு போட்டு கூகுளில் பாருங்க, இது வரைக்கும் அமெரிக்கா வந்து வருஷம் வருஷம் எவ்வளோ கொடுக்குது, எத்தனை டாலர் வந்து Israel உக்கு செலவு பண்ணுது, என்ன தேவை வந்துச்சு, அவ்வளோ நல்லவங்களா, ஏ இறக்க குணம் கொண்டா அப்படி வரும். அந்த அளவுக்கு இவனுங்களும் பஞ்சத்திலேயே இருக்காங்க. அப்படி பார்த்தா கூட சோமாலியா கொடுத்துருக்கணும், யமனுக்கு கொடுத்துருக்கணும், சிரியா கொடுத்துருக்கணும், அங்கெல்லாம் கொடுக்கல. இந்த மனித குல மாந்தர்கள் இவங்க ஒரு குறிப்பிட்ட ஏதோ அடிமைத்தனத்துல மிரட்டி வாங்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இது பின்னாடி எல்லாம் இருக்கிற மாஸ்டர் மைண்ட் தான் யாரு, அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரியலன்னு வச்சுங்களேன், வேர்ல்டு பாலிடிக்ஸே புரியாது. தஜ்ஜால புரியல அப்படின்னா வேர்ல்டு பாலிடிக்ஸ் புரியாது, இப்லீஸ் புரியலனாலும் வேர்ல்டு பாலிடிக்ஸ் புரியாது. குர்ஆன் வந்து allah வந்து சும்மா நம்ம கதை கேட்கறதுக்காக தாவூத் நபி இப்படிலாம் இருந்தார் அப்படியா அப்படி, அதோட நம்ம நமக்கு ரிலேட்டட் எதுவுமே இங்க இல்லைன்னு நினைக்கிறோம். எல்லாமே நமக்கு ரிலேட்டட் தான். தாவூத் நபி பத்தி allah பேசும்போது ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் இப்படிலாம் இருந்திருக்குது அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி இல்லை.
இதோட நமக்கு தொடர்பு இருக்கு, நம்ம தொடர்பு படுத்துறது இல்லை. ஏன்னா நம்ம தான் என்னாச்சு, நம்ம கற்பனை உலகத்துல நம்ம ஊர்லீன்கள் அதை கற்பனை பண்ணிட்டு சொர்க்கம் இன்னும் ரம்ஜான் வந்துருச்சு, எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டாங்க. வர ரமலானாவது கரெக்டாக பயன்படுத்துங்க. போன ரமலான் கரெக்டாக பயன்படுத்திட்ட மாதிரி போன ரமலானும் போச்சு, இதுவும் இதுவும் போச்சு. என்ன allah சொல்றான், அல்லாவின் அனுமதி கொண்டு இறை நிராகரிப்பாளர்களை அவர்கள் முறியடித்து விட்டார்கள். தாவூத் நபி பத்தி allah சொல்றான், தாவூத் ஜாலூத்தை கொன்றார். மேலும் allah தாவூதுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் ஞானத்தையும் அருளினான். allah என்ன பண்ணா, இவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான் தாவூத் நபி, ஞானத்தையும் கொடுத்தான். மேலும் தான் நாடியவற்றையெல்லாம் அவர் கற்றுக் கொடுத்தான். இது என்னன்னு allah சொல்லலை, தெரிஞ்சதை எனக்கு நான் விரும்பினதெல்லாம் இவர் கற்றுக் கொடுத்தேன் அப்படிங்கிறான். இவ்வாறு மனிதர்களில் ஒரு கூட்டத்தை பிரிதொரு கூட்டத்தை கொண்டு allah தடுக்காவிட்டால் இந்த பூமியே குழப்பத்தால் சீர்குலைந்து போயிருக்கும். எனினும் allah உலகோர் மீது பேரருள் புரிபவனாகவே இருக்கிறான். அவனே இவ்வாறு சீர்கேடுகளை அகற்றுகின்ற ஏற்பாடுகளை செய்து கொண்டே இருக்கிறான். இது ரெண்டுல இருநூத்தி ஐம்பத்தொன்னு. இப்போ தாவூத் நபிக்கு allah என்னெல்லாம் கொடுத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தாவூதே, நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறோம், என்னுடைய கலிஃபாவாக உங்களை நான் ஆக்கியிருக்கேன். எனவே நீர் மக்களிடையே நீதியுடன் ஆட்சி செலுத்துவீராக, மேலும் மன இச்சைகளை பின்பற்றாதீர். மன்னர் தான் இவர், ஃப்ரீ ஹேண்டா allah விடலை, என்ன வேணாலும் செய், உன் இஷ்டம்லாம் இல்லை, நான் சொல்றது தான் நீ செய்யணும். நீ மன்னர், உனக்கு மேல ஆள் இல்லை, உனக்கு மேல நான் ஒருத்தன் தான் இருக்கேன். பூமியில உனக்கு மேல யாரும் இல்லை, ஆனா நான் ஒருத்தன், உனக்கும் மேல நான் இருக்கேன், நீ எனக்கு அடிமையா இருக்கணும். allah சொல்ற மன இச்சைகளை பின்பற்றாது, உன் மனசுல வந்ததெல்லாம் நீ செஞ்சிடக்கூடாது. இப்போ மன்னருக்கும் கலிஃபாவுக்கு என்ன டிஃபரன்ஸ்? இதுதான் டிஃபரன்ஸ். மன்னர் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க மாட்டாரு, கலிஃபா அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டு நடப்பார். தாவூத் நபி யாரு? கலிஃபா. இன்னொரு இடத்துல அவரை அவருக்கு ஆட்சியை கொடுத்தோம்னு வரும், மல் முல்கன் அப்படின்னு வரும். உடனே அந்த இடத்துல தாவூதை மன்னர் ஆக்கினோம். அப்போ தாவூத் நபி மன்னர் இல்லையா அப்படிங்கிறேன். இது முத்தசாபி ஹத் கேம். முல்குக்கு ரெண்டு மீனிங்கு, ஆட்சி அதிகாரமும் எடுக்கலாம், மன்னரும் எடுக்கலாம். என்ன இப்போ நீங்க என்னங்கிறீங்க? இந்த இடத்துல தெளிவா வந்துருச்சு இல்லை கலிஃபன்ட்டு. தாவூதே உம்மை நாம் பூமியில் கலிஃபாவாக ஆக்கி இருக்கின்றோம். டைரக்டா சொல்லிட்டான்ல மன்னர் கிடையாதுன்ட்டு. அப்போ தாவூத் நபி மன்னர்ன்ட்டு குரானை வச்சு ஆர்குமெண்ட் பண்றீங்களா? வாங்க, அப்போ குரானுடைய ஒரு பகுதி வச்சு இன்னொரு பகுதி மோத விடுறீங்களா? அப்போ அந்த இடத்துல முத்தசாபியாத் தானே அது, ஆட்சி ஃபிட் ஆகும்ல, அதை ஃபிட் பண்ணுங்க. ஏன் மன்னர் ஃபிட் பண்றீங்க? உங்களுக்கு தேவைங்கும் போது அதை ஃபிட் பண்றீங்க. நோய் தானே இருக்கு உங்க உள்ளத்துல. அப்போ என்ன சொல்றாங்க? இப்போ இப்போ ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. என்ன இந்த காசா விஷயத்துல உமர் ஷரீஃப் வந்து மன்னர்களை வந்து குறை சொல்றாரு, ஆட்சியாளர்களை வந்து பகிரங்கமா விமர்சிக்க கூடாது. இந்த கொள்கையை நீங்க புதிய தலைமுறையில் வந்து பேசலாமே, ஊரெல்லாம் காரி துப்பும் உங்களை. ஆட்சியாளர்களுடைய குறைகளை பகிரங்கமாக பேசக்கூடாது. அப்ப மீடியா மீடியா சென்டர்லாம் மூடிடலாமா? அவன் கேட்பான், இவ்வளவு கேவலமான கொள்கையா islam சொல்லுது? ஆட்சியாளர்களுடைய குறைகளை பகிரங்கமா பேசக்கூடாதா? என்ன மார்க்கம் இது? இதை விட ஒரு கிறுக்குத்தனமான மார்க்கம் இந்த பூமி. இதை நீங்க பேசுங்க பாய், இஸ்லாத்துக்கு ஏன் வரேன் நான் அவங்க பாத்துக்கிறோம். கம்யூனிஸ்டுக்காரங்க காரி துப்புவான், என்ன வலது இடதுசாரி இருக்கிறவங்க எல்லாருமே காரி துப்புவாங்க, அப்புறம் நடுநிலையில இருக்கிறவங்க காரி துப்புவாங்க, எல்லாரும் துப்புவாங்க. அதனால தான் அப்போ பீக்க துப்புறாரு. இப்போ உங்க நிலைமைக்கு ஏன் காரணம் அப்படின்னா, உங்க நிலைமைக்கு நீங்க தான் காரணம். நீங்க இப்படியாப்பட்ட ஒரு கொள்கையை வந்து எடுத்துட்டு வந்து இதைத்தான் ரசூல்லா கற்றுக் கொடுத்தா, அது ரசூல்லாவுடைய மன்னாஜா இது. ஆட்சியாளர் தவறை வந்து சுட்டி காட்டக்கூடாது. என்ன அநியாயம்! ரசூலா என்ன சொல்றாங்க? ம இதுல நின்றுட்டு இதுல ஹஜ்ஜத்துல் விதால, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன யார் வேணாலும் பழி வாங்கிக்கங்கன்றேன், நான் உங்களை பிரசன்ட் பண்றேன். டே ஒன்ல வந்து சொல்றாங்க, நான் உங்களை பிரசன்ட் பண்றேன், யாரும் அடிக்கலாம், யார் வேணாலும் என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் நீங்க நடுவில் ஆக்ஷன் எடுத்துடக்கூடாதுங்கிற சஹாபாக்களை மிரட்டுறாங்க. அவர் தை பயந்துட்டு இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு பயந்துட்டு நீங்க எதுவும் பண்ணாதீங்க, பண்ணிருங்கன்றாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு முன்னாடி எத்தனை விஷயங்கள் கேட்கப்பட்டு, உமர் ரலியல்லாஹு முன்னாடி கேள்வி கேட்கப்படலையா? பகிரங்கமா அவர் முன்னாடி குற்றம் சுமத்தப்படலையா? உமரே நீங்க வந்து மஹரை எப்படி நியமிக்கலாம்? அந்த கிள அந்த பாட்டியுடைய செய்தி அவ்வளோ பெருமையா பேசுறீங்க. உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஹதீஸ் சொன்னா அப்படியே மாறிடுவாங்க. அதுக்கு என்னப்பா ஆதாரம்? அவங்க முன்னாடி ஒரு பெண்மணி வந்துச்சு, வந்துட்டு இந்த மாதிரி குர்ஆன் ஆயத்து சொல்லிச்சு, மஹர் வந்து இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு ஃபிக்ஸ் பண்ணாங்களா? அப்போ வந்துட்டு உமர் ரலியல்லாஹு வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி குர்ஆன்ல வந்து allah சொன்ன ஒரு குயிலே கொடுத்திருந்தாலும் வாங்காதீங்க அப்படின்ட்டு. அப்போ அல்லாவே நிர்ணயிக்காத போது நீ எப்படி உமர் நிர்ணயிக்கலாம்னு அந்த பெண்மணி கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அப்படியே அழுதுட்டாங்க, அப்படியே சரணடைஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு முதல்ல என்ன பண்ணிருக்கணும், உனக்கு அக்கீதா தெரியுமா? ஆட்சியாளர் முன்னாடி குறை சொல்லக்கூடாது தெரியுமா? என்ன பண்ணும், கூப்பிடணும், இப்படி இப்படிக்கணும், கூப்பிட்டு அது இந்த ஆயத்துல அப்படி இப்படிதான் எல்லாம் அசிங்கப்படுத்துவான் நம்மளை, புரியுதா? இது
இதான் வேலூர் மோடி கிளிக் பண்றாரு.
அதுதான் சொல்றேன். இப்படி ஆட்சியாளர் குறை சொல்லக்கூடாதுன்னா இப்ப கியான்வாபி பள்ளிவாசல்ல ஏன் கமெண்ட் கொண்டுக்கிறீங்க? ஏன் பாபர் மஸ்ஜித் விஷயத்துல நீங்க விமர்சனம் பண்றீங்க? சிஏஏ எதுக்கு இவங்க கூட உட்காந்தாங்க, யாரு ஜாக்கு கூட, இவங்க கூட என்ன பண்ணாங்க, சிஏஏ போராட்டத்துல வீரியமா நின்னாங்க, அப்படியே பேக்கப் ஃபுல்லா நின்னாங்க. அப்ப அது புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இந்த இடத்துல allah என்ன சொல்றேன், allah அப்படி விட மாட்டான். சரி, ஒரு பிரேக் விடுவோம் இன்ஷா allah.